ஆத்தா மகமாரி தாயே,
தாயே
எங்கள் வயிற்று பசிக்காக கூத்தாட வந்துட்டோம் ஆத்தா மகமாரி.
மாத்த மக மாறி
எம்மா ஆதிபராசக்தி, எங்கள் வயிற்று பசிக்காக கூத்தாட வந்துட்டோம் ஆத்தா மகமாரி.
தாயே மாத்த மக மாறி
அம்மா சேத்திரம் ஊருக தோத்திரம் செய்துட்டேன் காத்து என்னை ஆதரி. அம்மா சேத்திரம் ஊருக தோத்திரம் செய்துட்டேன் காத்து என்னை ஆதரி.
வைத்து பாத்துக்காக கூத்தாட வந்துட்ட மாத்த மக மாறி
அம்மா ஆத்தா மகம் மாறி.
எங்க சேத்திரம் முருக சோத்திரம் செய்திட்டம் காத்து என்னை ஆதரி. இங்க சேத்திரம் முருக சோத்திரம் செய்திட்டம் காத்து என்னை ஆதரி.
அம்மா ஆதிபராசக்தி, எங்கள் ஆவி போக பாடி கூவி அழைக்கிறேன் ஆலயம் கேட்கலையோ.
ஆத்தா உன்னாலே எங்கே கலையோ,
எங்கள் ஆவி போக பாடி கூவி அழைக்கிறேன் ஆலயம் கேட்கலையோ.
உன்னாலே எங்கே கலையோ.
உந்தன் மாயத்தீரை நீக்கி சேயருக்காயிரம் கண்ணாலே பார்க்கலையோ. உந்தன் மாயத்தீரை நீக்கி சேயருக்காயிரம் கண்ணாலே பார்க்கலையோ.
வைத்து பாத்துக்காக கூத்தாட வந்துட்ட மாத்த மக மாறி.
அம்மா தமகம் மாறி.
இந்த சேத்திரம் முருகன் சோத்திர செய்திட்ட காத்து என்னை ஆதரி. இங்க சேத்திரம் முருகன் சோத்திர செய்திட்ட காத்து என்னை ஆதரி.
எப்பா, இந்த ஆத்தா மகமாரியம்மனுக்கு ஒரு கண்ணல்ல 1000 கண்ணானது இருக்கிறது.
எம்மா ஆமா
அதனால ஒரு கண்ணால பார்த்தாவே நல்லதெல்லாம் நடக்கும்.
நடக்கும்.
1000 கண்ணையும் திறந்து பார்த்தா என்ன நடக்கும்?
அதை விட அதிகமா நடக்குமா?
அதனால அம்மா எம்மா பார்த்துட்டால் ஏழு லோகங்கள் செய்திட்ட பாவம் பறந்தோடும்.
ஏம்மா பாவம் பறந்தோடும்.
நீ பார்த்துட்டாலே ஏழு லோகங்கள் செய்துட்ட பாவம் பறந்தோடும்.
எம்மா பாவம் பறந்தோடும்.
இங்கே பாக்கியம் 16 செல்வங்கள் வந்தென்னை வாழ்வு நம்மை கூடும். எம்மா பாக்கியம் 16 செல்வங்கள் வந்தெம்மை வாழ்வு நம்மை கூடும்.
பத்து பத்துக்காக கூத்தாட வந்துட்ட மாத்த மக மாறி.
அம்மா தமகம் மாறி.
இங்க சேத்திரம் முருக தோத்திரம் செய்திட்டம் காத்து என்னை யாரடி. இங்க சேத்திரம் முழுதும் தோத்திரம் செய்திட்ட காத்து என்னை யாரடி.
அந்த அம்மனுக்கு இனிமே இந்த மாசத்துல இருந்து தேர் திருவிழா தான்.
ஆமாம்மா,
ஆனா அதிகமா போடுற மாதம் என்ன மாதம்?
ஆடி மாதம்.
அங்க கூடிடுவார் மக்கள் மாடி மாசம் வெள்ளி வீதியில் தேரோடுதே.
அங்க வீதியில் தேரோடுதே.
ஆத்தா மகமாரி தாயே, உனக்கு கூடிடுவார் மக்கள் ஆடி மாசம் வெள்ளி வீதியில் தேரோடுதே.
ஆத்தா அங்க வீதியில் தேரோடுதே.
உனக்கு கும்பிட்டு குலதெய்வம் பொங்கலிட்டு உனக்கு கோவிந்தங்கள் போடுதே. உனக்கு கும்பிட்டு குலதெய்வம் பொங்கலிட்டு உனக்கு கோவிந்தங்கள் போடுதே.
வைத்து பாத்திக்காக கூத்தாட வந்துட்ட ஆத்தா மக மாறி.
அம்மா தமகமாரி.
எங்க சேத்திரம் முழுக தோத்திர செய்திட்ட காத்து என்னை யாரடி. அங்க சேத்திரம் முழுக தோத்திர செய்திட்ட காத்து என்னை யாரடிங்க.
அந்த அம்மன் யார கூட பிறந்தவ தெரியுமா?
யாருமா?
எம்ம பொங்கங்கடல் மீது தங்கி விளையாடும் ரங்கநாதன் சோதரி.
நீ ரங்கநாதன் சோதரி.
ஏ அத்தா மகமாரி அம்மா, நீங்கள் பொங்கங்கடல் மீது தங்கி விளையாடும் ரங்கநாதன் சோதரி.
தாயே நீ ரங்கநாதன் சோதரி.
எங்கள் சம்பை தாங்கள் சேகர் துன்பம் வீராகிட சிங்கம் மீது அறிவாணி. எங்கள் சம்பை தாங்கள் சேகர் துன்பம் வீராகிட சிங்கம் மீது அறிவாணி.
பத்து பாத்திக்காக கூத்தாட வந்துட்டு ஆத்த மகமாரி. சேத்திரம் முழுக தோத்திர செய்திட்ட காத்து என்னை யாரடி. இங்க சேத்திரம்
யாரப்பா அரசாங்கத்துல?
வாமா, வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா.
பாப்பா வணக்கத்துக்கு பதிலிறக்கம். டேய், மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோன்றிய மனையே மதங்கமா முனிவரின் மாதுர செல்வையே மாதுரம் சிவத்த விழியே ஆணிப்பொன் மேடையில் அறியா சரத்தில் எங்களை அரசால வைத்த தேவி அறியாத நெஞ்சினில் ஓமெனும் இடத்தினில் பிரணவம் தந்த மாறி.
ஓ மனமே விழியே தேவி பிரணவம் தந்த மாறி.
இது என்ன ஊரு?
இதா ஏன்னா மறந்துட்டாங்க. பண்டகபாடி.
பண்டகப்பாடி இல்லடா கம்யூனிட்டி, பாண்டகப்பாடி.
ஓ பாண்டிச்சேரி பக்கத்துல மதுரையாம்பட்டு.
மதுகடி. மதுவுடையாம்பட்டுரா?
மதுகடிப்பட்டு.
மதுகடிப்பட்டுன்னு தான் சொல்லுவாங்க. மதுவுடையாம்பட்டு எந்த ஊர் பேருமே தெரியாது, எதுக்கு பேசுற?
அது நான் அப்படித்தான் சொல்றது. அது அப்படிதான் சொல்லும்.
ஏய், பாண்டகப்பாடிய நகரத்திலே எழுந்திருக்கும்படியான அதோ காமாயம்மனுக்கு பொங்கலிட்டு பூஜையிட்டு நல்ல முறையா அந்த மகமாரி அம்மனுக்கு சமயபுர தாத்தாலு கூட மாலை போட்டிருக்கிறாங்க இங்க.
இட்டு ஆமா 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 ஆமா.
சரியா? அப்படிப்பட்ட அம்மனுக்கு பொங்கல் பூஜையை செய்து ஓர் இரவு நாடகம் நடத்துறோம் நம்ம.
செய்தி. ஆமா ஆமா.
புரியுதா? இப்பேற்பட்ட சபையின் முன்பாக வந்தனே, நான் யார், எப்படி பிறந்தேன், என்னுடைய நாமதேயம் ஏதாவது உனக்கு தெரியுமா?
யார்? விளக்கமா கூறுமா?
அம்மா சத்தி ஓ சடாதாரியால் அந்த சங்கரன் தனக்கு தேவி அம்மன் இதோ வந்தேன் வந்தேன் அம்மா இதோ வந்தேன் வந்தேன். ஏ குண்டோதரா, இந்த அண்டமிண்ட சராச்சரங்கள் மானிட ஜென்மங்கள் இல்லாத காலத்திலே இந்த பூமியும் ஆகாயமும் ஒரு கோடிமட்டை பாவனையாக இருந்ததா?
அம்மா, காலத்திலே இருந்தது.
படீரென்று ஒரு நாள் வெடித்து மேல்பாகம் மேல் அண்டமாகவும் கீழ்பாகம் பரந்த பூமியாகவும் மாறிவிட்டதா?
வெடித்து அந்த மகம் பரந்த பூமியாகவே மாறிவிட்டதாம்.
நடுவிலே அகோர ரூபத்துடனே, விருத்த தலையுடனே, மூன்று கண்ணுடனே, திரிசூலத்துடனே, ரீம் ரீம் என்ற சத்தத்துடனே மின்னல் கொடி வழியாக சத்தியானவள் பிறந்தேன்.
உடனே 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 மின்னல் கொடி வழியாக சத்தியாக பிறந்தீர்கள்.
அப்படி சத்தியாக பிறந்து எங்கு பார்த்தாலும் மானிட ஜென்மங்களே கிடையாது.
கிடையாது.
அப்படி என்று பல பிண்டங்களை எரித்து சாம்பலாக்கி ஒரு லிங்காதாரம் செய்து அந்த லிங்கத்தின் மீது பிரம்பும் தீர்த்தமும் கொட்டி தட்டி பூஜை செய்து முதல் முதலாக அதோ விநாயக பெருமான் அம்மாவென்று ஓடி வந்து பிறந்தார்.
ஆக்கி செய்தாய். ஆமாம். விநாயகர் பெருமான் அம்மா என்று ஓடி பிறந்தார்.
ஆமா, இவர் அம்மாவென்று பிறந்தவுடனே இவருக்கு நமக்கு பிள்ளை ஆச்சுது அப்படி என்று அருகாமையில் அமர வைத்து விட்டு மீண்டும் பூஜை செய்தேன்.
ஆச்சு இட்டு செய்தி.
இரண்டாவதாக என் அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் தங்காவென்று ஓடி வந்து பிறந்தார்.
கோபாலக்கண்ணன் தங்கா என்று ஓடி வந்து பிறந்தார்.
ஆமா, இவர் நமக்கு அண்ணன் ஆச்சுது அப்படி என்று அருகாமையை அமர வைத்து விட்டு, அடடா, இந்த உலகத்திலே நம்மை கட்டி ஆள்வதற்கு ஒரு ஆடவர் வேண்டுமே அப்படி என்கிற ஆசையோடு மீண்டும் பூஜை செய்தேன்.
ஆச்சு. அதான் வேண்டுமே செய்தாய்.
மூன்றாவதாக பரமக்கடவுள் பெண்ணே என்று ஓடி வந்து பிறந்தார்.
பரமக்கடவுள் பெண்ணே என்று ஓடி வந்து பிறந்தார்.
இது நின்ன பிறகுதான் பேசணும். அப்படி பெண்ணே இருந்து பிறந்த உடனே பரமக்கடவுளை பார்த்த உடனே எனக்கு காமம் ஏறிட்டு விட்டது.
பார்த்த உடனே
ஓடி கட்டி அணையலாம் என்று ஓடினேன்.
ஓடினார்.
தங்கா பொறு, எங்கள் அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் ஓடி வந்து தடுத்தார்.
பொறு தடுக்கிறார்.
தங்கா, உன்னை திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் பரமக்கடவுளுக்கு உனக்கு ஒரு 3 கண் இருக்கிறது, பரமக்கடவுளுக்கு 2 கண் இருக்கிறது.
ஆனால் இருக்கிறது இருக்கிறது.
உன்னுடைய நெற்றிக்கண்ணை எடுத்து பரமக்கடவுளுடைய நெற்றியிலே பொருத்தினால் அவரே உன்னை மணக்கத்தக்க மணாளனாவார் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆவார் தெரிவித்தார்.
அவர் வார்த்தையின் பிரகாரமாக என்னுடைய நெற்றிக்கண்ணை பிடுங்கி பரமக்கடவுளுடைய நெற்றியிலே பொருத்தினேன்.
பொருத்தினீர்.
கண்ணை பிடுங்கிய இடத்திலே ரத்தம் சீறி அடித்துக் கொண்டு வந்தது.
அடிக்குது.
அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் வலது கை பெருவிரலை வைத்து அடைத்தார்.
அடைத்தார்.
அதுதான் இன்று பெண்கள் அணியக்கூடிய பொட்டு.
குங்குமம் திலகமாக அமர்ந்து விட்டது.
அதே திலதமாக வந்துவிட்டது. புரியுதா?
புரியுது புரியுதுமா.
உடனே அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் பரமக்கடவுளை பார்த்து கஞ்சாடை செய்தார்.
செய்தார்.
அந்த நெற்றிக்கண்ணை திறந்து என்னை எரித்து சாம்பலாகி விட்டார் பரமக்கடவுள்.
திறந்து நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கி விட்டார்.
சாம்பலாகிய உடனே மீண்டும் அடையாள பெண்ணாக உருவெடுக்க செய்து பரமக்கடவுளையே மணந்தேன்.
மணந்தீர்.
மீண்டும் எப்படி மணந்தேன் தெரியுமா?
எப்படி
கண்ணன் தேவி இந்த மாதா இந்த மாதா மக்களிலே செல்வியாக தயாவாரியால் வந்தேன் வந்தேன் தயாவாரியால் வந்தேன் வந்தேன்.
அம்மா
மீண்டும் திருப்பரிவ நகரத்தை தவத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய தர்க்கனுக்கும் தரணிக்கும் தாட்சாயினியாக பிறந்தேன்.
கூடிய பிறந்தீர்.
அப்படி தாட்சாயினியாக பிறந்து நான் மங்கை பருவமடைந்த காலத்திலே பரமக்கடவுள் என்னை திருட்டுத்தனமாக அழைத்து வந்து மாலை எடுத்து விட்டார்.
காலத்திலே என்னது திருட்டுத்தனமா இழுத்து போயிட்டாரு.
ஆமாண்டா, என்னை இழுத்துட்டு போயிட்டாரு.
அப்ப அடிச்சான் ஒன்னு. அப்பவே திருட்டுத்தனமா நீ உட்கார்ந்ததுனாலதான் இப்ப இருக்கிற பொம்பளை எல்லாம் கருமட்டை போன இடத்துலயும் செங்கல் சூழ அடுக்கு போற இடத்துல இழுத்து இழுத்து ஓட்டி போடுறாங்க.
<laughs> அன்று தேவர்கள் செய்ததை இன்று மானிடர்கள் செய்கிறார்கள்.
நீ பண்ண வேலை.
புரியுதா? இந்த கோபதாபத்தோடு என் தந்தையானவருக்கு கோபம் அதிகரித்து விட்டது.
ஆமா
அடடா, நம்மை அறியாமல் பரமக்கடவுள் நம் மகளை இழுத்து சென்று விட்டானே அப்படி என்று கோபதாபத்தோடு இருக்கிறார்.
ஆமா இருக்கிறார்.
பார்த்தாரு. ஒரு ஒண்ணு மாதிரி 4 பேர் சொல்றாங்க.
ஆமா போச்சு.
சரி, நடந்தது நடந்து போச்சுங்க, இனி ஆக வேண்டியதை பார்க்கலாம்.
ஏதோ தெரியாத காலத்துல அறியாத வயசுல புள்ள வாங்கிட்டு பூர்த்து
கையில புள்ளையாடா வாங்கிட்டு போன கம்யூனிட்டி
இல்லையா?
இங்க வாடா, இங்க வாடா. அப்படி அழைத்து சென்ற உடனே ஆறுதல் அடைந்தார்.
ஆமா
சரி, மகளுக்கு கொடுக்க வேண்டிய சீர்வரிசைகளை எல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படி என்று தன் சேனா சேனையங்களை கூட்டிக் கொண்டு மேலதாளத்தோடு எனக்கு கொடுக்க வேண்டிய சீர்வரிசைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு என் தந்தை தர்க்கனாரவர் அங்கிருந்து கைலாயத்திற்கு வருகிறார்.
வேண்டும். கூட்டிக் கொண்டு எடுத்துக்கொண்டு
வந்தாங்களே, கிட்ட எல்லாத்தையும் இறக்கி வைக்கலாம்.
வைக்கலாம், அமர்ந்திருக்கலாம்.
மருமகன் பரமக்கடவுள் அமர்ந்திருக்கிறார். மருமகனே, என் மகனை ஏத்துக்கிட்டு இருந்தா ஏத்துக்கிட்டு இருப்பாரு.
அடிச்சுனா மொண்டாட்டியா வாத்தமாவன அடிச்ச சூத்தடிச்ச வாயில பள்ளி போடும்.
யாரா கம்யூனிட்டி அது ஓயாளுக்கும் அம்மாளுக்கும் போகும்.
ஒரு மருமகன் வந்து மருமகன் காலில் மாமனார் வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு எடுத்துக்க மருமகன் ஏன்னு வீந்து கும்பிடும்.
வச்சுட்டு
அடிச்சுனா கீழெல்லாம் ஓ உடச்சு போச்சு.
யூடியூப்ல போறது மானுங்க கையில.
ஒரு வார்த்தை
டேய், ஒரு பெண்ணிற்கு பிறந்த வீடா புகுந்த வீடா என்று கேட்டால் பிறந்து விட்டு பெருமையை விட புகுந்த வீட்டிற்கு தான் பெருமையை தேடித் தருவார்கள்.
தேடி தருவார்.
அந்த அர்த்தத்தில் நான் சொன்னேனே தவிர பரமக்கடவுள் என் தந்தையை பார்த்து மதியாமல் வந்து விட்டார்.
ஓ அமர்ந்து விட்டார்.
உடனே கோபம் அதிகரித்து விட்டது என் தந்தைக்கு. அடடா, நம்மளை மதியாமல் இழுத்து வந்தார் அந்த பரமக்கடவுள், இன்று நாம் வந்த பொழுது நமக்கு மரியாதை செலுத்தவில்லையே அப்படி என்ற கோபத்தோடு இவன் இனி இன்னும் உயிருடன் இருக்கக்கூடாது.
அதான் பரம கடவுள் கோபத்தோடு கூடாது என்று
மீண்டும் திருப்பரிவு நகரம் சென்று ஒரு மரணயாக நடத்துகிறார் என் தந்தையானவர்.
தக்கனானவர் மரணயாகம் செய்கிறார்.
ஆமா, அழிய வேண்டும் என்று உடனே பரமக்கடவுளுக்கு உபத்திரங்கள் தாங்க முடியவில்லை.
பரம கடவுள் அழிய வேண்டும் என்று இல்லை
என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்துக் கொண்டிருந்தார்.
இருந்தார்.
நான் பார்த்தேன், சுவாமி எனக்கு விடை கொடுங்கள், என் தந்தை நடத்தக்கூடிய யாகத்தை நான் நிறுத்தி வருகிறேன் அப்படி என்று பலமுறை எடுத்துரைத்தேன்.
கொடுங்க வருகிறேன். கோமா
தாட்சாயணி, என் வார்த்தையை மீறி நீ இடபாகத்தை விட்டு போக வேண்டாம்.
போகாதே,
உன் தந்தையானவர் ஆணவத்தால் அழிகிறார், உனக்கேற்ற மரியாதை செலுத்த மாட்டார் அப்படி என்று பலமுறை எடுத்துரைத்தார் பரமக்கடவுள்.
அழிகிறான். ஆமாம் பரமக்கடவுள்.
அவர் வார்த்தையை மதிக்காமல் இடபாகத்தை விட்டு இறங்கி ஓடினேன் ஓடினேன்.
அவரை வார்த்தை மதிக்காமல் இறங்கி ஓடுகிறார் தசாபரி.
ஓட்ட ஓட்டமாக ஓடி, தந்தையே யாகத்தை நிறுத்துங்கள், பலமுறை எடுத்துரைத்தேன், என்னை மதிக்கவில்லை, வெளியே செல்லென்று அபிமானப்படுத்தி விட்டார்.
நிறுத்துங்கள். ஆமா படுத்து விட்டான்.
உன் ஆணவம் அழியட்டும், உன் யாகம் ஒழியட்டும் அப்படி என்று சாபத்தை கொடுத்து மீண்டும் அங்கிருந்து கைலாயத்திற்கு ஓடி வந்தேன்.
அழியட்டும் ஒழியட்டும் கொடுத்து வந்தாய்.
பார்த்தார் பரமக்கடவுள், அடியே தாட்சாயணி,
தாட்சாயணி அங்கே நில்,
எப்பொழுது என் வார்த்தையை மீறி இடபாகத்தை விட்டு சென்றாயோ இனி உனக்கு என் இடபாகத்தை இடம் கிடையாது அப்படி என்று எடுத்துரைத்தார்.
இடம் கிடையாது உரைத்தார்.
என்ன செய்வது என்று அறியாமல் மீண்டும் அங்கிருந்து திருப்பருவு நகரம் சென்று என் தந்தை நடத்தக்கூடிய வேள்வியிலே இறங்கி அழித்து விட்டேன்.
அறியாமல் சென்று அவர் செய்யக்கூடிய யாகத்திலே விழுந்து நீயும் சாம்பலா படிச்சுட்ட.
எரிந்து சாம்பலாகிவிட்டேன். மீண்டும் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி?
பர்வதராஜன் பரவந்தாரக்கு பாரி, நான் பரவந்தாரக்கு பாரி, நான் பார்வதா தேவி வந்தேன் உலகம் மாதா பார்வதா தேவி வாரே. யானை முகத்தோ தாயார் வேலவன் மாதா அந்த வேலவன் தாரக்கும் மாதா. ஏய், மீண்டும் பர்வதராஜனுக்கு மேனகை அம்மனுக்கும் பார்வதியாக பிறந்து விநாயக பெருமானையும் வேலவனையும் பிள்ளையாக பெற்றெடுத்த ஆதி நாராயணன்.
ஓ பிறந்து பெற்றெடுத்த
ஆதி நாராயணன் தங்கை பார்வதா பார்வதா. ஏய், அப்படி யுகா யுகமாக விநாயக பெருமானையும் வேலவனையும் பிள்ளையாக பெற்றெடுத்து பகவானாகிய நாராயணனுக்கு உடன் பிறந்த தங்கை பரமக்கடவுள் ஒரு வாதுக்காரர், நான் ஒரு வாதுக்காரி.
ஓ பெற்றெடுத்து தங்கை வாரர், நீ ஒரு வாதுக்காளி,
வாதுக்காரி இல்லடா, வாதுக்காரி.
வாதுக்காரி.
எப்பொழுது பார்த்தாலும் ஒரு வார்த்தைக்கு கூட மறுப்பு தெரிவிக்காமல் இருந்ததே கிடையாது.
நீ அடங்கா பிடாரி, அம்ட்டம் கெடேரி
அமட்ட முடியும் ஆடுறா, எனக்கு ஒண்ணு தெரியல.
பரியேரி. அவன் தான் கூழி சோறுலாம் ஊர்ல எடுத்தாந்து எடுத்தாந்து அந்த கெடேரிக்கு போட்டு மதம் பிடிச்சி போயிருக்கும் அந்த கெடேரி.
ஓஹோ, அதனால அதனால பரமக்கடவுளுக்கு எனக்கு வாயாடி வாயாடி வாயாடின்னு ஒரு பேரை வச்சிருக்கிறார்.
அதனால அடங்கா பிடாரி வச்சிருக்கிறார்.
புரியுதா?
ஆம்பளானுக்கு அடங்கி பதில் சொன்னதே கிடையாது.
சொன்னதே கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு ஊர்ல சில பேரு எகுத்து பேசுனா ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாத இருக்க மாட்டாங்க சில பொம்பளைங்க.
நீ பண்ண வேலை.
அது என்னால வேலை அந்த வேலை தான். அதனால இன்றைய தினத்தில் பரமக்கடவுள் வைத்திருக்கிறார். சீக்கிரம் பாத்துட்டு வா.
ஏ கைலாசம்,
கைலாசத்தை யார்கிட்ட காட்டாத.
போதுமாண்ணா?
டேய்.
அண்ணா.
போதும்.